என் கணவர் காட்டிலே இருந்தாலும் கூட ஒரு பீடி சிகரெட்டு மதுவுக்கு அடிமையாகாமல் இருந்ததால் தான் 36 வருஷம் காட்டிலே காவல்துறைக்கு கண்ணில் விரலை விட்டு ஆட்டி கொண்டிருந்தார். அதுபோல தமிழகத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் நீங்கள் படிக்க வேண்டும், நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும். மதுவை முதல்ல குடிப்பதை நீங்கள் நிறுத்துங்கள். நிச்சயமா சாராயம் காசுவதை நிறுத்துவார்கள். தமிழ்நாட்டில் மெயினாக இங்க குடிப்பதை பார்த்தீங்கன்னா இரண்டு சமூகம் அதிகமாக குடிக்கிறது. ஒன்று வன்னியர் சமூகம், ஒன்று தலித்துகள். இந்த ரெண்டு சமூகம் தான் பெரும்பான்மையான மக்கள் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு சமூகம் தான் குடிக்கு மிக மிக அதிகமாக போதைக்கு அடிமையாகி இந்த சமூகம் அழிந்து கொண்டிருக்கிறது. ஈழத்திலே பிரபாகரனுடைய ஒரு போராட்ட குணத்திலே அங்க உள்ள இளைஞர்கள் போராளிகள் தன்னுடைய துப்பாக்கி இறக்க போகும்போது தன்னுடைய துப்பாக்கியை கீழே போட்டா எதிரிக்கு இதாகி போயிருன்னு சொல்லிட்டு அவன் எதிரிக்கிட்ட கூட கீழே துப்பாக்கி போடக்கூடாதுன்னு உயிரோடு இருக்கிற போராளிகிட்ட துப்பாக்கி கொடுத்து விட்டு உயிர் விட்டிருக்கிறார்கள் போராளிகள். அவ்வளவு ஒரு கொள்கையோடு கட்டுப்பாட்டு இராணுவ கொள்கையோடு வாழ்ந்திருக்கிறார்கள் அங்கு உள்ள இளைஞர்கள். அதுபோல நீங்கள் ஒரு இராணுவ கட்டுப்பாட்டை போல நீங்கள் வாழ்க்கையில திருந்தி ஒரு நல்ல சமூகத்தை மாற்ற வேண்டும். அடுத்த சமூகத்துக்கு இங்க இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற இந்தியாவில் இருக்கிற அரசியல் தலைவர்கள் எல்லாம் அடுத்த ஜெனரேஷன் குழந்தைகளுக்கு என்ன கொடுக்க போறாங்க? கஞ்சாவையும் போதை பாட்டிலையும் கையில கொடுத்து விட்டு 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 போக போறார்களா? ஈழத்துல துப்பாக்கி கொடுத்து விட்டு போனார்கள். இங்கு என்ன சாராய பாட்டிலையும் கஞ்சாவையும் கொடுத்து விட்டு போக முடியுமா? அதற்காக தான் எங்கள் அண்ணன் நல்ல ஒரு நோக்கத்திலே இந்த மாநாட்டை எடுத்திருக்கிறார். என் அன்பு சகோதரர்களே, நீங்கள் அடுத்தது துப்பாக்கி, அதாவது துப்பாக்கி ஏந்துறது நம்ம ஜனநாயக நீதி இல்லை. ஜனநாயக ரீதியா போராடி நம்ம கொள்கையை வென்றெடுக்கணும், மக்கள் இங்கள் நிம்மதியா வாழ வேண்டும். அந்த நோக்கத்தோடு வந்திருக்கிற அனைத்து என் அன்பு சகோதரர்களும் சகோதரிகளும் பெண்களுடைய உணர்வை மதித்து நீங்கள் எல்லாம் சாராயம் குடிப்பதை ஒழிப்பதற்கு நீங்களும் கொஞ்சம் முயற்சி எடுத்து, அரசு முயற்சி, மத்திய அரசும் மாநில அரசும் முயற்சி எடுத்து அண்ணன் எடுத்திருக்கிற இந்த மாநாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அவருடைய வார்த்தைகளுக்கு அரசு கவனம் செலுத்தி இதை நாளடைவிலே குறைத்து கொண்டு வர வேண்டும் என்று நன்றி சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.